சிம்மம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் புதனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரியன் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை எளிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான சூரியனும் புதனும் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவதால் பணவரவுகளை லாபங்களின் மூலமாக மிகப்பெரிய அளவில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் இருக்கக்கூடிய காரிய தடை தாமதங்களை நீக்கி நிச்சயமான முன்னேற்றங்களை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஆட்சி பலன் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் மட்டுமில்லாமல் சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடனும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் சேர்க்கை பெற்று பலமாக உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார்கள். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்தமான புதிய வேலைவாய்ப்புகள் நிறைந்து உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவிலான பணம் ஈட்டி செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்று ஆசைப்பட்டு அதற்கான முயற்சிகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொண்டால் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய கம்பெனியின் மூலமாகவே விசா எளிதில் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான விசா இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நாள்தோறும் சந்தித்துக் கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் சரியான தீர்வுகள் காணப்பட்டு மிகச் சிறப்பான அருமையான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமான அரசுகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான ஏமாற்றங்களும் சின்ன சின்ன தடை தாமதங்களும் கஷ்டநஷ்டங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும். இன்னும் சொல்லப்போனால் புதன் சூரியன் சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் ஏழாம் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சனியும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய மனதில் தைரியம், துணிச்சல், புத்துணர்ச்சி, வீரம், விவேகம், ஆளுமைத்தன்மை என பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த அம்சங்கள் அதிகரிக்கும். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளையும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் எல்லாம் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் அதிகரிக்கும். உங்களுக்கு வராமல் இருந்து கொண்டிருந்த பெருங்கொண்ட பணத்தொகை இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். ஏனெனில் இந்த சூரியன் புதன் சனி போன்ற மூன்று கிரகங்களின் சப்தம பார்வை என்பது உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அம்சமாகவும் அமைகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் சேர்க்கை பெறுவது என்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் இந்த சூரியன் சனி போன்ற கிரகங்களுடன் சுப கிரகமாக இருக்கக்கூடிய அறிவுக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று ஏழாமிடத்தில் சூரிய புதாதிபத்யோகம் பலமாக ஏற்படுவதால் நல்லபல அதிர்ஷ்ட பலன்கள் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சூரியன் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதி என்பதால் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இன்னும் முப்பத்திரண்டு நாட்களுக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுமார் ஐம்பத்திரண்டு நாட்களுக்கு பிறகு சனியும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு இருவரும் மறுபடியும் சேர்க்கை பெறுகிறார்கள். அந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவதற்கு முன்னதாக தற்போது ராசிக்கு ஏழாமிடத்தில் சேர்க்கை பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். எனவே இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் மிகப்பெரிய அளவில் குறைந்து மறையும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இந்த கிரகநிலைகள் நுழைவதற்கு முன்னதாக இதுவரை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்குவதோடு மட்டுமில்லாமல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் முன்னதாகவே தடுப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கின்றன. இவர்களோடு புதன் சேர்க்கை பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அந்த பணிகளில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களை இந்த மூன்று கிரகநிலைகளும் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் எந்தவிதமான தடை தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மற்ற பெரும்பான்மையான கிரகநிலைகளும் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில்தான் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் இதுவரையில் புதிய முயற்சிகளில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் போன்ற சூழ்நிலைகளில் இப்போது அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் இனிதாக எளிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய உடல் உபாதைகள் நோய்கள் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த தொந்தரவுகள் தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்ற அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனநலத்திலும் உடல் நலத்திலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் செயல்படக்கூடிய செயல்கள் அனைத்திலும் உடல்நல ஆரோக்கியத்தோடு புத்துணர்ச்சியோடு தைரியத்துடன் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. இதுவரையில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி கண்டசனியாக சஞ்சரித்துக் கொண்டு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் தற்போது புதனும் உங்களுடைய ராசிநாதனான சூரியனும் சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை இந்த மூன்று கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்களில் காரிய தடை தாமதங்களில் மாட்டி அவதைப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக அவ்வாறான கஷ்ட நஷ்டங்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளை தயவு செய்து சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உத்தியோகம் வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு அருமையான திடீர் மாறுதல்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான மன குழப்பங்களும் கவலைகளும் மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை புத்துணர்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த மாதிரியாக கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் விலகி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பண வரவுகளையும் நிச்சயமாக நீங்கள் சந்திக்க முடியும்.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் ராசிநாதனாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த சூரியனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தடை தாமதங்களும் கஷ்ட நஷ்டங்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியோடு இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் பார்வையில் சனி பகைகிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் சனியின் பார்வையிலும் சூரியன் பகைகிரகமாக இருக்கிறார். இந்த மாதிரியான முரண்பாடான கிரக நிலைகளின் செயற்கை என்பது முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் தற்போது இருக்கக்கூடிய அமைப்பு கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் சேர்க்கை பெறக்கூடிய அமைப்பு என்பது கோச்சார விதியின்படி ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் இந்த மாதிரியான அமைப்பு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உள்ளது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை என்று சொல்ல முடியாது என்றாலும் அவ்வாறான பிரச்சனைகளை எளிதில் கையாண்டு அவற்றை செம்மையாக எதிர்கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுடைய ராசிநாதனான சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் சிறப்பான தீர்வுகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பிரச்சனைகள் மறுபடியும் தலைதூக்குவதற்கான வாய்ப்புகளை முற்றிலுமாக நீக்குவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையில் எழுந்து உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை நமஸ்காரம் செய்யுங்கள். இவ்வாறு சூரிய வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய உடல் நலம் அபிவிருத்தி அடைவதோடு உங்களுடைய மனநலமும் புத்துயிர் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு எல்லாவிதமான பணிகளையும் வீரத்துடனும் சுறுசுறுப்புடனும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும்.